Stelly baby என்ன பண்ற?
இந்த கூட்டுல கீரை கூட்டு.
கீரை கூட்டா?
இந்த கூட்டுல
லேடிஸ் ஃபிங்கர் கூட்டா? அப்படியா? இது ஏன் சிரட்டையில நீ பண்ணிட்டு இருக்கிற? வேற பாத்திரம் அம்மா தரலையா? இதெல்லாம் வேண்டாம் ஸ்டெல்லி, இதெல்லாம் இல்லை தட்டு தூக்கி போட்டு எல்லாத்தையும். அண்ணன் பேபிக்கு புது சட்டை ஒன்று வாங்கிட்டு வந்துருக்கேன். ஜாலியா இருக்கா? இது நம்ம ஓப்பன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பாப்போமா? நம்ம ஓப்பன் பண்ணுவோமா ஸ்டெல்லி? நீரு ஃபர்ஸ்ட் நமக்கு மிக்ஸி தந்துருக்கணும் பேபி. இதுக்குள்ளதான் போட்டு எல்லாத்தையுமே
அண்ணா இது வாங்க.
சூப்பராக இருக்குல்ல? இதுக்குள்ளதான் பேபி எல்லாத்தையும் போட்டு குக் பண்ணணும், ஓகேவா? இது எல்லாத்தையும் இதில் தட்டுவோமா? இங்க பாரு ஸ்டெல்லி, கத்தி. சரி, இந்த கேஸ் இதுக்குள்ள எடுத்துருவோமா? இங்க பாத்தியா கேஸ்? இதுக்கு மேலதான் நீ இதை குக் பண்ணணும், ஓகேவா? நம்ம இதுக்குள்ள எல்லாத்தையும் வைப்போம். இப்படி இப்படி வச்சுட்டு இப்படி மூடணும், ஓகேவா? மூட்டி இப்படி வச்சா போதும், குக் ஆகிரும், ஓகேவா? இது பேபிக்கு ஜூஸ் குடிக்கிற கப்பு, ஓகேவா? ஓகேவா ஸ்டெல்லி? செல்லுவோமா? ஆ
மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கூட்டு வைக்க போகிறோம். இப்போ இதில் லேடிஸ் ஃபிங்கரை போட்டாச்சு. ஐயோ. இப்போ திறந்து ஊற்றிக்கலாம் இதில். அப்புறமா ஒரு மூடியை எடுத்துக்கலாம். மூடியை எடுத்து மூடிக்கலாம். அடுத்த ஸ்டெல்லிக்கா ஸ்பூனுங்க. ஸ்பூன் தரல இருக்கக்கூடாது நமக்கு. ஓகே, இந்த பெரிய தவாவை வச்சுக்கலாம் இதில். இதுக்குள்ள கீரை இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும் கொஞ்ச நேரம், குக் ஆகட்டும் கொஞ்ச நேரம். அப்புறம் இது குக் ஆகிட்டு இதை நம்ம ஸ்டெல்லி பேபிக்கு சாப்பிட கொடுக்கலாம். சரி சாப்பிடுதா? இந்த மிக்சிக்குள்ளே நம்ம இதெல்லாம் போடுவோம். அடுத்தோம் போட்டுட்டு அந்த மிக்சியோட மூடி எங்க? இதை வச்சு மூடுவோம் இப்போ.
இது சாடாது.
ஓகே, இது இப்போ ஆன் பண்ணுவோம். இதை ஆன் பண்ணுங்க. அவ்வளோதான், எல்லா விளையாட்டையும் ஒன்றா நான் காட்டியாச்சு. இப்போ நம்ம வியூவர்ஸுக்கு ஒரு பாய் சொல்லுவோமா? சரி செல்லுவோம். ஸ்டைல நீ செல்லு.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு ஃபோனுக்கு இது கொண்டு எனக்கு.
அடுப்புல இருக்கு.
ஐ, மூணு மூணு கட்டி கொடுத்துருக்கு நம்மளுக்கு.
பாத்தீங்களா? இதான் கீரை கூட்டு. சூப்பரா இருக்குல்ல? இங்க பாருங்க, திறந்தா கீரை கூட்டு. ஓகேவா?
இது கீரை கூட்டு. சே சே கூட்டு சே சே. எல்லா சமையலும் முடிஞ்சு. Thank you for bye. Like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.
பாய், நாளைக்கு பார்க்கலாம் உங்களை.